வணக்கம். முதல்ல ரஹனா மேம்க்கு வணக்கம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மேமை நேரில் பார்க்குறேன். நான் கதை கேட்கணும்னு இல்லை, ஏன்னா பாலானா எப்படி எடுப்பாங்கன்னு தெரியும். அந்த படத்தில் ஒரு பயணத்தை பற்றி படம் இல்லையா, அதனால் அவரோட பயணமும் நான் பார்த்துருக்கேன் வாழ்க்கையில். அதனால் நல்லாவே சிறப்பாக இருக்கும். அவர் எந்த மாதிரியான சூழல் தந்தாலும் சிறப்பாக எழுதிடுவோம் அப்படிங்கிறது தான் தமிழ் துணையாக இருக்குது. ப்ளஸ் ப்ரொடியூசர் சார் சொன்ன போல் பெண்கள் சில துறைகளுக்குள்ளே வரவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆண் மையம் இருக்கு இல்லையா, அதை உடைக்கக்கூடிய நிறைய துறைகள் எனக்கு வந்துருச்சு. நிறைய பேர் உள்ளே வந்துட்டோம். இந்த படம் அதற்கான ஒரு முன்னோட்டமாக திரைத்துறையில் இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அவங்க நடிக்கிறவங்களுக்கு முதற்கண் வாழ்த்துக்கள். ஆமாம், சிறப்பாக வரட்டும். எல்லாருக்குமே மகிழ்ச்சி. அண்ணனோட அவரோட முதல் படத்தில் எழுதியிருந்தேன், ரெண்டாவது படம் கொஞ்சம் எழுத முடியல. இப்போ இந்த படத்தில் மீண்டும் இணைஞ்சிருக்கோம். ரகனா மேடத்தோடையும் அப்படி தான். மேடமோட ஒரு படம் ஒர்க் பண்ணியிருந்தேன், நிலம் நீர் காற்றுன்னு ஒரு படம். அந்த படமும் ஒரு சமூக பிரச்சனையை பேசின படம் தான். இதுவுமே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மைய விஷயத்தை வந்து அலசக்கூடிய திரைப்படமாக இருக்குது. உலக அளவில் உலக திரைப்படங்களில் நிறைய படங்கள் இந்த பயணத்தை குறித்து நிறைய ஆழமான பயணத்தின் வழியாக நிறைய தத்துவங்களை பேசிய படங்கள் உண்டு. ஈரானிய படங்களில் நிறைய படங்கள் நீங்கள் பார்க்கலாம். அதில் பெரும்பாலும் எல்லா படங்களுமே ஒரு பயணம் சார்ந்த திரைப்படமாக இருக்கும். அப்பாஸோட திரைப்படங்கள் குறிப்பாக சொல்லணுன்னா அப்பாஸ் கைராசாமியோட படம், அதில் டாக்ஸி வச்சு ஒரு படம் பண்ணியிருப்பார் அவர். ஒரு டாக்ஸி டிரைவர், அவங்க சந்திக்கிற பேசஞ்சர்ஸ், அவங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஊடாடல்கள், அதன் வழியாக ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை மிக சிறப்பாக சொல்லக்கூடிய படமாக அவருடைய படங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த படமும் ஒரு பெண்ணை மையமாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் அடிநாதமாக இருக்கக்கூடிய அந்த கேள்விக்குறியான தத்துவம் என்ன அப்படிங்கிறது இந்த படம் அலசும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நண்பர் ரமணி காந்தன் இந்த படத்தில் எழுதியிருக்கார், இன்னொரு பாடலாசிரியர் அவர். ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிக்கிறோம் இந்த படத்தில். ரொம்ப நன்றி. அவ்வளோதான் சொல்ல வருது இப்போதைக்கு. இந்த படத்தை வந்ததுக்கு பிறகு நிறைய பேசலாம்னு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி அத்தனை பேருக்குமே, தயாரிப்பாளருக்கும் மிக நன்றி, வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். பரவாயில்ல, அண்ணன் வந்து அந்த காம்பேர் வேலையும் சேர்த்து செஞ்சு பட்ஜெட்டை மிச்சப்படுத்திட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு வந்து இது ரொம்ப ஃபஸ்ட் டைம், ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னும் அட்வான்ஸ் கூட வாங்கலை, ஆனால் ப்ராஜெக்ட் வந்துட்டேன்.
ஏன்னா நேற்று நைட்டு தான் அண்ணன் சொன்னார். அதுக்கு முன்னாடி கதை சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. சமீபத்தில் நான் கேட்டதில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. என்டர்டைன்மெண்ட்டாகவும் சரி, அது என்கேஜாகவும் அது பேசுகிற விஷயமும் சூப்பராக இருந்தது. அந்த எல்லாத்துக்குள்ளேயும் அவரோட பார்வையில் ஒரு அறம் இருக்குது இந்த கதையில். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோட கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப பெக்குலியராகவும் இருந்தது. அதனால் இந்த படம் நிச்சயமாக பண்ணுறது நல்ல டீமாகவும் இருக்குது. கார்த்திக் அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன், விவேக் பிரசன்னா அவரோட சகோதரர் அவர். தெரியாதவங்க இதன் மூலமாக தெரிஞ்சுக்கங்க. அவர் வந்து அவரோட ரைட்டிங்கில் நான் இன்னொரு படம் பண்ணியிருந்தேன், அது சும்மா ஒரு இதில் சொல்லிக்கிறேன். அது படம் சீக்கிரம் வரப்போகுது. பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக, சூப்பராக இருக்கும் அந்த படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம். அவரோட ரைட்டிங்கில் வரப்போகுது. அப்புறம் இந்த மொத்த டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களும், நானும் உள்ளே இருக்கேன்றத மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் வையாபுரி நம்மளோட ரீசெண்டாக ஒரு படம் ஒர்க் பண்ணோம், திரும்பவும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. மேடம் ரேணு மேடம் கேட்டாங்க, பிரகாஷ் கூட நடிச்சிருக்கீங்களா? எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. நமக்கு ஜிவி சார்னே சொல்லி பழகிட்டோம். அவங்க வீட்டில் செல்லமாக கூப்பிட்ற பேர் நினைக்கிறேன். அப்படி நான் அவர் யோசிச்சுட்டே இருக்கேன், பிரகாஷ் அப்புறம் 3 படம் நடிச்சிருக்கேன். அப்புறம் ஆமாம் மேடம் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. எல்லாருக்கும் நன்றி. இயக்குனருக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்களும். கார்த்தி வந்து வரும்போது என்ன சொன்னா, ஆனால் ஒரு பாட்டு பாடி விடுங்க, அப்போ தான் வந்து ரொம்ப வைரல் ஆகும் அப்படிலாம் சொல்லி. எனக்கு பாட்டுலாம் பாட தெரியாது கார்த்தி, பேசுறதே எனக்கு கூச்சமாக இருக்கும். ரொம்ப நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நக்ஷா சரண். ஃபஸ்ட்டு என்னோட வாய்ஸுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். I'm not feeling well. இங்கே வந்திருக்க எல்லாரும், Kaali Venkat sir, Vaiyapuri sir, Rena ma'am, it's an honour to work with you ma'am, and press and media family, இங்கே வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. இதே மாதிரி கடைசி வரைக்கும் எங்களை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். டைரக்டர் சார் ரொம்ப ப்ரௌடாக அவர் சொல்லிப்பார், "I write good women கேரக்டர்ஸ்னு." I think it's his biggest asset. So அந்த ஒரு இதில் எனக்கு இந்த கேரக்டர் கிடச்சது. I am very very blessed and இந்த கேரக்டருக்கு ஒரு ஜஸ்டிஸ் கொடுப்பேன்னு நம்புகிறேன் சார். யா, நிறைய டைம் எடுத்துக்கல. Thank you so much. I think once the project is done இன்னும் பேச வரேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். சார் வந்து பெண்மையை போற்றும் கதாபாத்திரங்கள் பண்றேன்னு சொன்னாரு. ஆனா உண்மையிலேயே பெண்மையை போற்றவர் தான். ஏன்னா அவர் வந்து பேசும்போது எங்ககிட்ட சொன்னது என்னன்னா, ஏன் விமன் நிறைய இடங்கள்ல வளராம இருக்காங்க, இன்னும் நிறைய வளரணும், நிறைய விமன் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னு பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மள மதிக்கிறவர் மட்டும் இல்ல, நம்மள இன்னும் உயர்த்தணும்னு நினைக்கிறவர் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நெக்ஸ்ட் அவர் சொன்ன கதை வந்து I was so impressed with that story. It was so good. இது வரைக்கும் நான் கேட்ட கதைகள்ல சூப்பராக இருந்தது. Laksha is very lucky to get this role. Really I'm telling you, அவங்க ஒரு நதியா மாதிரி சுஹாசினி மாதிரி டெஃபினட்டா வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பொட்டென்ஷியல் உள்ள படம். அவங்க தான் இல்லை ஹீரோ ஹீரோயின் எல்லாமே. So it's an amazing story which I have 100% confidence. The Almighty should make it a big success. Thank you so much.
ஒளிப்பதிவாளர், எடிட்டர், இசையமைப்பாளர் மற்றும் எனது சகோதரர் காளி வெங்கட், இன்னும் நடிக்க இருக்க மற்றவங்க, பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது அப்பான்னு சொன்னோடனே ஒரு சின்ன நடுக்கம் வரும், எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். அதாவது அப்பா ஸ்தானத்துக்கு போயிட்டோம்னா ஆல்ரெடி போயாச்சு, ரெண்டு பிள்ளைய பெத்தாச்சு, நீங்க புதுசாக ஏதோ அப்பா வேற நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பான்னா நிறைய பொறுப்புகள் இருக்கும். ஆனா இதுல அப்பா இருக்காரு, அப்பாவை விட பொறுப்பு அதிகமா இருக்கிறது நம்ம லக்ஷா. உண்மையிலே அந்த கதையை கேட்கும்போது ரொம்ப வருஷம் கழிச்சு யாரும் நம்மளை கூப்பிட்டு கதை சொல்ல போறது இல்லை, வாங்க ஒரு 4 நாள் ஒர்க்கு, இந்த அவர் கூட வர்றீங்க இவர் கூட வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா முதல் முதலா கூப்பிட்டு ஒரு கதையை சொல்லி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அந்த கதை சொல்லி முடிச்ச உடனே அவரை கட்டி பிடிச்சி உண்மையிலே அவர் சொல்லிட்டு இருக்கும்போதே நான் அழுதுட்டேன். அவ்வளவு பிரமாதமா அந்த எந்த கேரக்டருமே சின்னது பெருசு சொல்ல முடியாது, அத்தனை கேரக்டரும் அவ்வளவு அற்புதமா இருந்தது. நான் லைசன்ஸ்னு ஒரு படம் ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ணேன். அவர் கூட அப்ப பேசல என்கிட்ட. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் விட்டு பேச சொல்லி, இப்போ சார் இந்த கதையில வந்து நீங்க தான் இதை சொல்றது, உங்க மூலமா தான் இந்த லைசன்ஸ்னா என்னங்கிறது ரிவீல் ஆகும், அதனால ஒரு நாள் தான் சார் ஒர்க்கு, ஆனா கொஞ்சம் எனக்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி போய் பார்த்தேன், என்ன கேரக்டர் என்ன இது எதுவுமே சொல்ல, ஒரே நாள் நடிச்சாச்சு முடிச்சாச்சு. ஆனா அவர் அங்க பேசுவாரா பேச மாட்டாருன்னே தெரியல. இவர் மட்டும் பேசாம உட்காந்துருக்காரு, மத்தவங்க எல்லாம் பேசுறாங்க. இவர் என்ன கதை சொல்ல போறாரு நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனா உண்மையிலே மிரள வச்சுட்டார். நான் கணபதியை பார்த்திருக்கேன், கணபதியோட சேர்ந்து முருகனை இப்பதான் பாக்குறேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் ஒரு உருவத்துல பாக்குறேன். உண்மையை ரொம்ப பிரமாதமா கதை சொன்னாரு. ஒரு படம் இல்ல, இரண்டு படம் இல்ல, மூன்றாவது படம். அதாவது ஒண்ணுல விட்டா மூணுல பிடிப்பான்னு சொல்லுவாங்க. மூணாவது படம் கண்டிப்பாக இந்த படம் பெரிய வெற்றி படமா அமையும் நான் அவர்கிட்ட சொன்னேன். சொல்லிட்டு சொன்னேன், ஹீரோயின் யாருன்னு கேட்டேன். இந்த மாதிரி லக்ஷான்னு ஒருத்தவங்க புதுசா பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் அந்த புதுசா பண்ண இது வந்து கதை வந்து நீங்க சொன்ன மாதிரி பாலச்சந்தர் சார் படத்துல வர்ற ஹீரோயின் மாதிரி வெயிட்டான கேரக்டரா இருக்கு. அந்த புதுசா ஒரு ஹீரோயின் பண்ணும்போது அவங்க அதுக்கு உண்டானது இருக்கான்னு கேட்டேன். அப்போ 2-3 போட்டோஸ் அப்ப அந்த செல்ல எடுத்து காமிச்சார். சார் முதல்ல இவங்களை பார்த்தேன், அப்புறம் இந்த ஃபேஸ்ல நீங்க இருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன். இந்த மாதிரி உங்க ஃபேஸையும் அவங்க ஃபேஸையும் மேட்ச் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்ல, இவங்களை 2-3 சீனும் எடுத்து பார்த்தேன், எக்ஸலண்டா பண்ணாங்கன்னு. உண்மையிலே இங்க வந்து உட்கார்ந்தோன்னே பார்த்தேன், நிஜமாவே இந்த பொண்ணால எந்த கேரக்டர் வேணாலும் பண்ண முடியுங்கிற தைரியம் எனக்கு பார்த்தோன்னே வந்துருச்சு. ஏன்னா எப்பவுமே கூச்சம் இல்லாம இருந்தா போதும், தாராளமா என்ன கேரக்டர் வேணாலும் பண்ணலாம். அது போல அவ்வளவு அழகா பண்ணாரு இந்த இளஞ்செழியன் சார். அவரை பத்தி சொல்லணும்னா போன படம் லைசன்ஸ் எந்த அளவுக்கு அது வசூல் வந்ததுன்னு தெரியல, ஆனா நல்ல படம்னு நீங்க எல்லாருமே எழுதுனீங்க, விமர்சனத்துல ரொம்ப அழகா எழுதியிருந்தீங்க. ஆனா அந்த படம் ஒருவேளை அவருக்கு வந்து லாஸ் ஆயிருந்தா கூட அதை பொருட்படுத்தாம சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல விஷயத்தை சொல்றீங்க, அடுத்த படத்துக்கும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன்னு சொல்லி வந்து நிக்கிறார் பாருங்க. உண்மையில அந்த இளஞ்செழியன் அண்ணனுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
உனக்கு காளி வெங்கட் நானும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ஷூட்டிங்ல இருந்தோம். அதை சொன்னார் அவரு. அப்ப நடிச்சிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், வெங்கட் இந்த மாதிரி ஒரு கதை கேட்டேன், இந்த மாதிரி பாலா சொன்னாரா உங்ககிட்ட, ரொம்ப பிரமாதமான கதை, உங்களுக்கு கூட ஒரு கேரக்டர் சொன்னார் அதுல அப்படின்னு. ஆமாண்ணே பேசுனாங்கண்ணே, என்ன கதை கேட்கல அப்படின்னாரு. நீங்க ஃபர்ஸ்ட் அந்த கதையை கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்கன்னு. இந்த சொல்றேன், அந்த 2-3 நாள் முடிச்சேன்னு சொன்னேன். அடுத்து 2-3 நாள் கழிச்சு டப்பிங்ல போய் பாக்குறேன், உடனே ராஜன் கேட்கிறேன், அண்ணா பேசியாச்சுன்னா இந்த கதை சொல்லிட்டு இருக்கார் டைரக்டர் அப்படின்னாரு. அந்த கதையை கேட்டு விட்டு அவர் சொன்ன மாதிரி அட்வான்ஸ் வாங்காம சம்பளம் பேசாம கதையை கேட்டு இந்த கேரக்டர் கேட்டு பிடிச்சி வந்ததுதான் நானும் காளி வெங்கட்டும். இது போல அந்த ஹீரோயின் வந்திருக்காங்க. இப்ப ரெஹனா மேடம் கேட்டாங்கன்னு சொல்லி காளி வெங்கட் சொன்னார், ஜிவி கூட நிறைய படம் நடிச்சிருக்கீங்களா? ஜிவி கூட ஒரு படம் கூட நடிச்சது இல்லைன்னா. அதே மாதிரி உங்க இசையிலையும் ஒரு படம் கூட நடிச்சது இல்லை. முத முத நீங்க வாசிச்சு நடிக்கிறேங்கிறப்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாம எனக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் ஸ்கோர் உங்களுக்கு நிறையவே இருக்கு. நீங்க கேட்டிருப்பீங்களே கதையை. நீங்க கதை கேட்டுட்டு சொன்னாரு டைரக்டர் சொன்னாரு, நீங்க கதை கேட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க ரெஹனா மேடம்னு சொல்லி. ரெஹனா மேடம் மட்டும் இல்ல, யாரு கதை கேட்டாலும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும், யாரு படம் பார்த்தாலும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இந்த கதை எல்லா இடத்துலயும் பேசப்படும். அடுத்த மகளிர் தினம் வரும்பொழுது கண்டிப்பாக இந்த படத்தை போற்றி பேசுவாங்க, பல விருதுகள் கொடுப்பாங்க. இது வேணா உறுதி கண்டிப்பா. அதனால இந்த படத்துல ஒர்க் பண்ற டெக்னீஷியன், எடிட்டர், கேமராமேன் அத்தனை பேருக்கும் உண்மையிலே இப்படி ஒரு படம் நம்ம ஒர்க் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க ஏங்குவாங்க. ஏன்னா இந்த மாதிரி சில கதைகள் சில படங்கள் மட்டும்தான் அமையும். அது போல இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த படம் இன்னைக்கு வந்து மாசி முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்குது. மாசியும் பங்குனியும் முடிஞ்சு ஆரம்பிக்கிற நேரத்தில் ஆரம்பிச்சிருக்கீங்க. கண்டிப்பாக இது வெற்றி படமாக அமையும். உங்க கூட சேர்ந்து எப்பயும் தோள் கொடுத்து நாங்களும் இருப்போம், இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லாம் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த கதையை இந்த படத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இது நல்ல படம்ங்கிறத நீங்க எடுத்து சொல்லணும், அவங்க பார்க்க வைக்கணும். இந்த படம் வெற்றி படமாக இதுவும் உங்க கையில் இருக்குன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.